நன்றியின் ஈரமே கண்களை மீறுமே நான் கண்ணீர்.
ஹலோ மக்களே, சரிகமபால நம்ம யோகஸ்ரீக்கு வந்து காதணி விழா நடைபெற்றது. அப்போது வந்து அவங்க மேடையில் வந்து ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அனைவருமே நெஞ்சு முருகும் அளவுக்கு அழகியாக பாடல் பாடினாங்க. நம்ம யோகஸ்ரீ செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நம்ம ஸ்னேகா மேடம் தலைமையில் நம்மளுக்கு யோகஸ்ரீக்கு காதணி விழா நடைபெற்றது. அந்த நடைபெற்றதுக்காக ஸ்னேகா மேம்க்கு நன்றி தெரிவிக்கும் படியாக இந்த பாடல் வந்து பாடினாங்க. யோகஸ்ரீ சூப்பராக பாடினாங்க. அமேசிங் வாய்ஸில் யோகஸ்ரீ அருமையாக பாடினாங்க. இந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைதேவி மேம் எல்லாருமே பாராட்டினாங்க, சூப்பராக பாடினம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோருடைய விருப்பத்துக்காகவும் ஸ்னேகா மேம்க்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லும் விதமாக யோகஸ்ரீ இந்த பாடலை பாடினாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாடல். யோகஸ்ரீ டைட்டில் வின்னர் பண்ணோன்ட்டு எல்லாருமே விஷ் பண்ணலாம். ஆல் the best for யோகஸ்ரீக்கு.